வணக்கம்.
தாத்தா, இன்னைக்கு பனை ஓலையில் என்னென்ன செஞ்சு வச்சுருக்கீங்க?
வேன் செஞ்சு வச்சுருக்கேன்.
தாத்தா பனை ஓலையில் நறுக்கிய வேன். தெரியுதா? தெரிய மாட்டேன். சரி, நான் அப்புறம் வேறு என்ன தாத்தா செஞ்சுருக்கீங்க?
ஆதிகால பெண்கள்.
ஆதிகால பெண்மணி.
பெண்மணி. ஆ, ஏரோப்ளான் எல்லாம் பறந்து வெளிநாடு போகிறது.
வெளிநாடு போகிறதா தாத்தா?
ஆ, நம்மளும் முடிஞ்சால் செய்யலாம்.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு
வெளிநாடு பார்க்கணும்னா ஏரோப்ளானில் போகலாம்.
அருமையாக இருக்குது தாத்தா.
ஆதிகால பெண் பூர்வீகத்தை தானே சொல்கிறது.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேன்.
இதே மாதிரி இன்னொரு.